இது சனிக்கிழமை எடுத்த வீடியோ. ரெண்டு நாளாக மழை எங்கள் திருநெல்வேலியில். சரி, மழையாக இருந்தாலும் திருநெல்வேலியில் போய் எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருந்துச்சு. சரி, அதை முடிக்கணுமேங்கிறதுக்காக காலையில் வீட்டில் டிஃபனை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. மதியத்துக்கு சாப்பாடு எதுவும் பண்ண வேண்டாம், வெளியில் போய் பார்த்துக்கலான்ட்டாரு. சரி, நல்லதாக போச்சு, நம்மளுக்கு வேலை மிச்சம் சொல்லி போகிற வழியிலே ஒரு டீயை குடிச்சிட்டு போகலான்னு கடையில் நிப்பாட்டிட்டார். அங்கே சுட சுட வடை வேறு போட்டிருந்தாங்க. இவர் வடை சாப்பிட்றியான்னு கேட்டார். வேண்டாம், நான் ஏற்கனவே டயட்டில் இருக்கனால எனக்கு வடையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சு நல்லா போய் நல்லபடியாக வேலையை முடிச்சாச்சு. வேலையை முடிச்சுட்டு வெளியே வரும்போது மணி நாலு. எந்த கடையிலையுமே சாப்பாடு எதுவுமே இல்லை. கடைசியில் பிரியாணி ஒன்று தான் இருந்துச்சு, அதுவும் கடைசியாக இருந்துச்சு. சரி, அதையும் வாங்கி காருக்குள்ளே வச்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா வெளியில் சாப்பிட முடியாத மழை. சாப்பிட்டுட்டு அப்படியே கணேஷ் ஸ்டோருக்கு போயாச்சு. அங்கே போய் சின்ன சின்ன வே கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அது பார்த்தோம், அது எங்களுக்கு செட் ஆகலை. அப்படியே டைனிங் டேபிள் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஒரு ஆசை. அவர்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்கி கொடுங்கன்னு. சரி வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு கூட்டிகிட்டு போவார். விலையை பார்ப்பார், டிசைனை பார்ப்பார். சரி நான் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்னு அப்படியே கூட்டிகிட்டு வந்துடுவார். நம்மளுக்கு என்ன இது புதுசாக சொல்லிட்டு மனசை தேத்திட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் சோபா, இவருக்கு உட்டனில் சோபா வாங்கணும். ஏற்கனவே ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு செட்டு கிடக்கு எங்கள் வீட்டில். அங்கேயும் கிடக்குது, இங்கேயும் சோபா கிடக்குது. இருந்தாலும் உட்டில் வாங்கணும், நல்லா வெயிட்டாக வாங்கணும்னு ஒரு ஆசை. அதையும் பார்த்தாரு. அதையும் சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்க, எல்லாமே நெக்ஸ்ட் டைம் தான், அந்த நேரம் ஒன்றுமே வாங்க போகிறதில்ல. பார்த்துட்டு அப்படியே இந்த பிளாஸ்டிக் ஜாமான் அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் வாங்கணும். அப்புறம் தேங்காய் துருவல் நின்றுக்கிட்டு துருவுற மாதிரி மாடலுக்கு வாங்கி கேட்டிருந்தேன். அவர் அதெல்லாம் வேண்டாம், நான் உனக்கு மிஷினில் வாங்கி தரேன் வான்னு சொல்லி மேலே கூட்டிகிட்டு போய் மிஷினில் போய் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டு எடுத்து ட்ரையல் பண்ணி பார்த்தாச்சு. சரி அதையாவது வாங்கி கொடுங்கன்னா இதுவும் நெக்ஸ்ட் டைம் தான் சொல்லி சும்மா பார்க்க வச்சு ஆசை காட்டி கூட்டிகிட்டு வந்துச்சு. குழந்தைங்களுக்கு மிட்டாயை காட்டி கூட்டிகிட்டு வருவாங்களே, சும்மா இருந்தவளை இதை மிஷினை காட்டி ஆசையை காட்டிட்டார். சரி வாங்கி கொடுங்கன்னா இல்லை அடுத்த வாட்டி வாங்கி கொடு சொல்லிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்படியே ஜிஆர்டியில் ஒரு சின்ன வேலை இருந்துச்சு. எனக்கு இந்த பிரேஸ்லெட் ஒன்று மாற்ற வேண்டியது இருந்துச்சு. கலந்து கலந்து உழுது சொன்னோன்னே சரி அதையும் பார்த்துட்டு வரலாம் சொல்லிக்கிட்டு ஜிஆர்டிக்கு போய் எனக்கு பிரேஸ்லெட் மாடலையும் பார்த்துட்டோம். பார்த்துட்டு திரும்பும்போது இவருக்கு இந்த கையில் அந்த காப்பு மாதிரி அதை பார்த்தோம். அதை பார்க்குற அந்த ரவுடிங்கெல்லாம் படத்தில் ரவுடிங்கெல்லாம் நல்லா பெருசாக கழுத்தில் கையிலெல்லாம் காப்பு மாதிரி போடுவாங்கள்ல, சிங்க முகப்பு வச்சு, அதை மாதிரி சிங்க முகப்பு வச்சு ஸ்க்ரூ மாடல். சரி பார்க்கலான்னு சொல்லி போட்ட போட்டு பார்த்தாரு. அதான் நான் இவர்கிட்ட கேட்டேன், எதுக்கு உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை, இருக்கிறதே போடுறதுக்கு முடியல. ஒரு வாட்சை கட்ட சொன்னால் வாட்சை கட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, அதுவும் கட்டுறதில்ல, எதுவுமே போடுறதில்ல, அப்புறம் எதுக்குன்னு கேட்டார். சும்மா தான் போட்டு பார்க்கலாம் சொல்லிக்கிட்டு அங்கேருந்து நேராக பூ மார்க்கெட்டுக்கு மார்க்கெட்டுக்கு போயாச்சு. சண்டே வந்து ஒரு ஃபங்க்ஷனால் பூ வேணுங்கிறனால அங்கே போய் கேட்டோம். பூ வந்து விலை கம்மி. ஏன்னா அந்த மார்க்கெட்டில் சாதாரண நம்ம பாளையங்கோட்டை மார்க்கெட்டில் வந்து விலை கூட, ஜங்ஷன் மார்க்கெட்டில் வந்து விலை கம்மி. அதனால் அங்கே ஒரு நூறு பூ அரும்பு வாங்கிட்டு.